சொந்த ஒரு பாம்பே மாமா, பாம்பே. என் பேர் தான் ஸ்ரீலேகா.
பாம்பே சினாங்க அங்க வந்தா கிக்கிற சினாங்க எங்க பாத்து
மணி மாமா தான் புக் பண்ணாரு.
நான் தான் புக் பண்ணு. என்னடா என்ன தெரியும் உனக்கு?
எனக்கு தெரியும்.
மொத்த மூஞ்சி பூரா விட்டுருவான். மீறி பேசுனா நீ சொன்னியா உனக்கு? சொன்னியா உனக்கு?
310 புக் பண்ண.
எது ஆமா ஏமா ஆட வேண்டாம், பாட வேண்டாம்.
ஆகட்டும்.
போன நாய்க்கு.
அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான், தன்மானம் ஒண்ணுதான்.
அங்க
அங்கொன்னு பாக்குது, அந்த போல் முழிக்குது. அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான், தன்மானம் ஒண்ணுதான். இடில்ல காட்டு ரோஜா, இதை இங்க பாருங்க.
ஏண்டா என்னடா இது? வேளாங்கண்ணி பக்கத்துல பூம்புகார் கடற்கரை சாலையை கண்ணைகோட சிலை வச்சாங்க.
அட மாயே.
இந்த ஐஞ்சல்பட்டு கிராமத்துல எங்கேயாவது சென்ட்ராவாதி சிலை வைக்க.
அப்படியே குப்புனு தூக்கம் அந்த ஊரே இவன் சளி வச்சாக்கா.
மாமா நீதானா?
என்னையா?
மச்சான் என்ன பாறாங்கல்ல முட்டிச்சு மச்சான்.
இந்த வேகந்தான்
ஏய்
உன்ன தமிழ் கானா மாமா அவர்கள், உன்ன தமிழ் கானா மாமா அவர்கள் எனக்காக 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அவருக்கு நன்றி, வணக்கம். நான் சென்று தமிழ் கானா மாமா.
தமிழ் மகாராஜம்மா, எங்கள் இருவரையும் இளவரசே, நீங்களும் எங்கள் இருவரையும்
வளமோடு வாழ வேண்டும்.
வணக்கம்டா மாமா. என்னது மாமாவா? அந்த மாமாவை பார்த்தா
ஏடா டேய், மாமனா உடனே கட்டி பிடிக்க
சைலன் சைலன் அண்ணா அண்ணா அண்ணா.
யார் தெரியல, அது எங்க மாமா பொண்ணு.
யார் அது? ஏய், மாமா பண்ண இருக்கட்டும், அத்தை பண்ண இருக்கட்டும், சபையில கட்டி பிடிச்ச அந்த பொண்ணை மறுபடியும் யாரா திருமணம் செஞ்சுக்கோ அறிவு
ஓ my God, நான் என்ன தெரியாம கட்டி பிடிச்சேன். அவுத்துட்ட கண்ணிட்டு மாதிரி கேட்க மாட்டீங்க.
தெரியாம கட்டி பிடிக்கிற.
நீ இங்க தான் கேட்ப.
ஏய் மச்சான், அவர் நம்மள தாண்டி அடிப்பாரு, அவளை அடிக்க மாட்டாரு.
என்ன ஏண்டா ஏம்பா
ஏன்னா அது அவங்க ஆள்றியே, எனக்கு தெரியாது.
எப்படி இருந்துச்சு?
என்னதான் அடிக்கிற அவளை 3 அடி அடியா விட்டாத. வாடி சப்ப ஓடி கும்பிட்டு பாரு. பரவாயில்லப்பா, சொன்னதோட ஒரு அடி மிச்சமா அடிச்சுக்கிறேன். ஓய் ஓய்
ஏய், இங்க வந்து வீட்டுல துணி தட்டு வச்சிருந்துக்கிறான் போல இருக்குது. மொத்தம் துணி துவைக்கிறாங்க வந்து.
ஓ, ஏன்டா வாயை குத்து புண்ணாக்கிற சூத்த பையன் கம்முன்னு வாடி சப்ப வா.
வணக்கடா தாத்தா.
அடி மாத்தா யாரோ பார்த்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தானே தெரியும். ஓத்தா என்ன ஐயோ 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 ஐயோ, இப்படி வா, ஏன் நெளியிற?
சொல்லு தாத்தா.
வா தாத்தா, நீ தாலி கட்டிட்டு போய் நீ வாழ்வ, நீ வாழவே மாட்டே. எப்போ ஒரு ஆம்பளை பசங்க மேல எகிரின்னு வரியோ நீ வாழ மாட்ட. மூணா நாத்தே தாலி எடுத்துன்னு வந்துருவ நீ. ஆமா ஏம்மா, உன் பேர் என்ன?
சொல்லு தாத்தா. என் பேரை கேக்குற? என் பேரை கேட்ட என் வேறடா புடுங்க போறா.
ஐயோ வேர்த்த புடிங்க குர்ரா அப்படி மச்சான்.
என்னடா
என்ன பார்த்து ஜான் பிள்ளை ஆண் புள்ளி என்ன பார்த்து ஏய் வாய் மூடு, உன் பேர் சொல்லு. உன் பேர் வாய் மூடு, உன் பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர் வாய் மூடு, பேர் சொல்லு. மூடு வாய் மூடு, மூடு வாய் மூடு.
டேய் டேய்
அடிக்கிற அடியில தேகத்துல அரை மணி மூத்திரம் மேய்ஞ்சி பண்ணி.
டேய், மிச்சத்தை எங்க போய் பெயர்த்தியா?
ஏம்மா நாளைக்கு வந்தாச்சு வாங்க போய் பேசிக்கிட்டோம்.
சரி, அவளை என்ன கட்ட எடு.
இல்லம்மா
டேய், அதை எடு. அதை எடு.
இராண்டி, நீ வர ஏண்டி வர? ஏய் ஏய் ஏய், அவர் ஒரு அடி ஒண்ணு வாங்கிட்டு போப்பா. இரு இரு.
இப்படி உக்காரு பாயில.
ஆம்பளை புள்ளடி நானு.
டேய், அவளை என்ன கேட்டே?
ஓ பேர் சொன்னா பேர் சொல்ல மாட்டேன், தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான் உன்னை.
நான் ஏய் இப்ப நான் உன்கிட்ட கேக்குறேன், நீ என்கிட்ட சொல்லு.
சொல்றேன்.
ஏய், உன் பேர் என்ன? ஐய் மூடுவ.
என் பேர்
உன் பேர் என்ன? ஐ, உன் பேர் என்ன? ஐ மூடு. உன் பேர் என்ன? ஐ
அடி வாயால் சொல்ல சூத்தல சொல்லுவாங்க, பேர் என்ன பேர் வாய் மூடி எப்படி சொல்லுவாங்க? என்ன பின்ன
நாதால கூட சொல்லுவாங்கடா, சொல்றேன் சொல்லுவாங்க.
பின்னாடி அடிச்சு கிடக்குறேன்.
ஆத்தியாரே
ஆ
நாங்க இப்படி வந்துட்டோம்.
என்ன அந்த சொருங்க அதுக்கு தான் வந்துக்கிறீங்க. ஏய் வாடிங்க, ஆட வேண்டாம் பாட வேண்டாம், சிறப்பான நாட்டியம் வாய்க்கு நம்பர் போடு.
பொள்ளாச்சி மலரோட்டிலே
ஏய் கீபுரா கீபுரா, ஐயோ சென்ன புறா டேய், ஆத்தல ஐது புடியா ஓத்தா டேய். ஐயோ
how how how.
என்ன ஆத்தா நான் சனிக்கு வந்துக்கிறேன், நான் ஆவா பண்ணிக்கிறேன் சொல்றேன் ஓத்தா.
அதெல்லாம் போனா போட்டோம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் தானே சூத்து புல்லா,
உங்க முடிமலை விளையாட்டு யாரு?
என் முடி மேல விளையாட்டு தாண்டா ஈரம் பேனா, என் பேர் தாண்டா சூத்து காட்டு மாரியாத்தா.
உங்களோட பேர் என்ன? அப்புறம்
ஆமாண்டா, போட்டு குலா ஊத்திக்கிறாங்க.
அதெல்லாம் போனா போட்டோம். இந்த ஊர்ல குழு ஊத்திக்கிறாங்க. ஆமா, உங்களுக்கு ஏரி ஆகுமா?
நதி ஏரி வேலை ஆகுமா?
ஏரி ஆகுமா கேக்குறேன்.
ஏரி ஆகுமான்னு கேக்குறேன்.
ஆமாத்தா.
டே பையா, கூழ ஊத்துன்ற பேர்ல
ஏ
பேர்ல ஏ
அந்த கூழ்ல வெங்காயத்தையும் தயிரையும் ஊத்துறீங்காட்டியும் ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிக்குதுடா.
ஏ அதனால நாங்க கூழ் ஊத்த கூடாது.
ஊத்த கூடாது.
நாங்க என்ன பண்ணோம்?
காலையில 3 இட்லி ஒரு வடை, ஒரு செட்டு பூரி, மதியானம் சாப்பாடு இல்ல பிரியாணி.
3 இட்லி ஒரு வடை, ஒரு செட்டு பூரி, பிரியாணியா?
பிரியாணினா சிக்கன் பிரியாணி போடக்கூடாது, ஆத்தாளுக்கு சூட்டை கழிப்பிடும்.
ஆப்பா அடடே, ஓ ஆத்தா அப்பதான் விரும்பி சாப்பிட்றாங்க.
மட்டன் பிரியாணி தான் போடணும். ஆமா, வேற என்னடா கேக்குற?
எந்த ஊர்ல ஆத்தா மட்டன் பிரியாணி சாப்பிட்றான்?
கேக்குற கேள்வி சொல்றேனே.
அது மட்டும் இல்ல, உங்க கோயிலாண்ட கடல்ல விட்டாங்களா உங்களுக்கு ஏவி ஆகலையா?
ஏய், கடை கடை வெட்டுறாங்க சொல்றியா?
ஆமா.
ஏ பையா, கடை வெட்டிக்கு போற அதான் பேரு.
ஏ பேரு
அந்த தலை ஒதுலனா நின்னு வேண்டி கிடக்குறீங்க பாரு.
ஏ
தலை ஒதிட்டு வெட்டினா எங்க விடுறீங்க?
எங்க ஊர்றங்க?
வீட்டுக்கு தூக்கி வந்து தோலை உடிச்சு நீங்களே துணு போடுறீங்க. ஆத்தல்ற வெத்தா மெக்கிறீங்க.
அடடே.
ஏ பையா, நைட்டுக்கு ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு வெஜிடபிள் ரைஸ், ஒரு எக் ரைஸ், அது மாதிரி வச்சு பாருங்கடா.
ஏ நைட்டுக்கு ஏ எக் ரைஸ். ஓ ஆத்தா அப்பதான் விரும்பி சாப்பிட்றாங்க.
விரும்பி சாப்பிடுவா.
வேற எதுனா குறை?
வருஷத்துக்கு ஒரு முறை தான் வீதி உள்ள வரேன்.
ஆமா, எட்டு எட்டு உக்காந்துக்கிறீங்களே.
உள்ளவே உக்காந்துங்கண்ணே.
ஏ
ஆத்தாளுக்கு ஒரு 24 இன்ச்சு LED TV ஒன்று போகக்கூடாது.
சரி, அதெல்லாம் போனா போட்டோம். நாங்க டிவி போட்டா என்ன சேனல் பார்ப்பீங்க?
நான் டோரா புஜ்ஜி சேனல்ல பார்ப்பேன்டா.
ஆத்தா டிவி தான் பார்ப்பீங்களா?
ஆமாண்ணா குட்ரா.
வேற எதுவும்?
ஏ பையா, வருஷத்துக்கு ஒரு முறை தான் வெளியே தந்து வீதி உள்ள இட்டு மாறிங்க.
ஏ வேற எதுனா குறை? வீடியோ எட்டு போறாங்க.
ஜக்கு மேலே தூக்கி உட்கார வச்சுட்டு சைடில் வேலை மரங்குதுன்னு கூட பார்க்க மாட்டீங்களா?
ஏ
டேய், பரபரன்னு இஷ்டம் மாறிங்க, பரபரன்னு இஷ்டம் மாட்டி ஆத்தால மூஞ்சி ஃபுல்லா வார் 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 வாரன்னு கீசி புத்துறான்.
வேலை மாதிரி இருந்தா உனக்கு என்ன ஆகுது? ஆமா ஆத்தா, அதெல்லாம் போனா போட்டோம்.
டேய் போட்டோ மழை வருமா நான் கேட்கறேன்.
மய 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 வருமா? ஆமா.
மேல மப்புக்குதான் பாரு.
ஐயோ மப்புக்குது, திட்டமாக்குது ஆத்தா.
ஏப்பா திட்டமாக்குதா அதிகமாக்குதா? அப்ப நீங்க ஆட்ட ஆடிடலாம் கம்முனு.
என்ன சொல்ற?
ஆத்தால ஆசீர்வாதம் வாங்கினியா?
இன்னும் வாங்கலையே.
கீ உட்காரு, கீ உட்கார.
கீழே உட்காரணுமா?
என்ன எதிர்த்து பாத்தீங்களா ஆத்தால? அடிங்க வாத்தா குட்டி நல்லா கீ குன்றா, கீ குனி நல்லா இரு.
என்னத்துக்கு ஆத்தா பாவாடை உழுக்குறீங்க?
மிளகாத்தூள் கொட்டுது அக்கிய கம்முன்றா. ஏ ஆத்தா மலையாத்திரா கோத்தா போறேன்.
நல்லா. ஏய் ஏய் கோவிந்தா.
எப்படியா முன்னிங்க 100 கிராம் கெட்டி ஏதாவது கையில வைப்பீங்க. அது எத்தனை மணி நேரம் எரியுது?
இல்ல, ஒருத்த மேல ஆத்தா தெய்வத்துனா மோ வேப்பிலையா சொறீங்க, மூச்சு அடிக்க வச்சு சாவடிச்சிருவீங்க போலுக்குது.
எங்க வந்துக்கிற ஆத்தா? யார் மேல வந்துக்கிற ஆத்தா?
ஓ
எங்க எங்க வந்துக்கிற ஆத்தா?
கோயந்தா
ஏய், அது என்னது? அது அது
எது? அதான் வந்து இது சோறு போடுமா?
எங்க சுடுகாடு பாரு அண்ணா.
யாருக்கு இது சொந்தம்?
உனக்கு தானே சொன்ன தேவையா?
எடுக்கலாமா?
எடுக்கிறாரு எடுக்கிறாரு.
எடுக்கலாமா? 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 எங்க இருந்து வந்த ஆத்தா?
ஓ மாயமா, என் மச்சான் மகுடி ஊதுனானே இல்லையோ,
ஓ,
ஏ
நானா சொல்ல அப்படியே நாகாத்த வந்துட்டான் என் மேல.
எங்க இருந்து வந்தா?
நாகாத்த வந்து அந்த புத்துக்குள்ள அம்சா பாரு,
ஏ
சரி
அந்த புத்து நம்ம அம்மா இருட்டா இருக்குது.
சரி, அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
எந்த புத்து? இந்த புத்து. ஏம்மா நவுரா நான் பாடு பண்ணிட்டு ஏன்டா ஏம்மா அப்படியே இருட்டாக்குதுமா. இதே மாதிரி ஒரு போக்கஸ் லைட் ஒன்று போடக்கூடாது.
டேய், இது என்ன ஊரு?
ஓ என்ன ஊருது தெரியலமா, தூக்கி இன்னாடி அடிச்சு போறீங்க.
ஆட்டாட வந்துக்கிறதா? என்ன ஊரு இது? என்ன ஊருன்னு தெரியாது எனக்கு.
ஐஞ்சல் பட்டு ஐஞ்சல் பட்டுடியே.
சந்தவாசல்ல இருந்து பேக தூக்கி வந்த. டேய், என்ன ஊரு?
ஆ ஏம்மா ஐஞ்சல் பட்டு.
ஐஞ்சல் பட்டு.
ஆமா ஆ ஆமா.
அந்த ஊர்ல லைட்டு கட்டிக்கிறாங்கல்ல, சவுண்ட் சர்வீஸ் கிட்ட சொல்லி 100 வாட்ஸ் போடாத, ஒரு 500 வாட்ஸா பார்த்து நல்லா கட்டி விட்டுரு.
ஆ ஆ சவுண்ட் சரிக்கிற எங்க மாமா உனக்கு தெரியாது உனக்கு.
மாமா இருப்பாங்க, எங்க இருப்பாங்கடா, இருப்பாங்க.
எங்க ஊருக்கு 10 மாமா. இப்ப துட்டு கொடுத்தாரு பாரு,
இருப்பாருதான் போனா
ஆமா.
அவரு ஒரு மாமா.
போட்டான்.
ஆ
என்ன மச்சான் என்ன வாய்?
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆத்தா வந்தாங்கன்னா கல்பத்தை வாயை தானே போடுவாங்க.
ஐயோ வைக்காத வாயில வாய். டேய் டேய் பையா, நான் கல்பத்து வாயில போட்டிருப்பேன்.
என்னப்பா? ஏ
ஏ
ஐயா வீட்டுல இட்டு போய் உளுத்த வடை, சாப்பாடு, அப்பளம், மோர், ரசம், மீன் குழம்பு, நாட்டு கோழிக்கறி குழம்பு, மீன் வறுவல் 2 2 பீஸ் வச்சாங்க.
ஏ சாப்பாடு, ஏ ஆமாப்பா, ரெண்டு ரெண்டு பீஸு.
இதெல்லாம் சாப்பிட்டு உங்க அத்தா ஏன் போட்டு அந்த வாசனை வரும்.
ஏ
கல்பத்துல வாயில போட்டா கல்புற வாசனை வரும்டா. டேய்
ஏம்மா நீ கொஞ்சம் இப்படி வா.
டேய், இரு இரு இரு.
வாடா மிளகாத்தூள் கொட்டுது போடா.
ஆத்தா எந்த ஆத்தா ஏய் ஆத்தா ஆத்தா எந்த
ஏய் போடா போடா போடா.
ஏய்,
கடையில் ஆத்திர போனாங்க?
வாமா எம்மா எம்மா.
இப்படி வா, இங்க வா.
அவன் ஆட்சி கெடுக்காத, அவன் ஆட்சி கெடுக்காத.
ஆத்தா ஆத்தா எந்த கடையில் ஆத்திர போனாங்க? கையில போனாங்கன்னா காலில் போனாங்க.
ஏய், இங்க பாருடா.
ஏய்
ஏய்
ஏய் ஏய், என்னடா உங்க அம்மா?
அவ அடிக்கிறா, நீ பாத்துக்கிறா நீ. அவ என் கால் மேல அடிக்கிறானே.
ஏய் ஏய், புஜத்து மேல புஜத்து எங்க
வாய் திறக்காதடா டேய்.
எங்க சொல்ற? டேய், நேத்து நாடகம் ஆடின ஊர்ல மழை பெஞ்சது.
ஆமா
என்னுடைய உள்பாவாடை லைட்டா ஈரமாயிடுச்சு. சரி காயட்டும்னு சொல்லிட்டு கொடி கம்பத்து மேல பாவாடை போட்டிருந்தேன்.
யா சோத்த கீப்பா பழுகுதே இப்போ.
அந்த பாவாடையை எடுத்து கட்டின்னு வர்றாமா நீ
அவ பாவாடை நான் போட்டு அடிக்கிறேனே,
கட்டலாமா?
ஏய் காலையிலே வாங்க
நின்னு அழுதா பாரு.
கட்டலாமா?
கூடாது.
கட்டக்கூடாது.
கட்டலாமா? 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 அவரு
அந்த பாவாடை அவுத்து குடுறா.
என்ன பண்ண போற?
ஏய், இது அவங்க பாவாடை கிடையாது, உங்க ஆயா தானே.
யார் யாரு? கரெக்டா கண்டுபிடிச்சாங்க பையன். டேய் என்னடா?
இப்போ உங்க ஆயா எப்படி இருப்பாங்க?
அம்மா கட்டியா இருப்பாங்க. ஏய் உன்னை நம்பி நான் கொடுக்க மாட்டேன்ப்பா.
இந்த பாவாடை நான் குத்துட்டா என்னப்பா?
எங்க ஆயால வைக்க போறல வைக்க போற மாதிரி பெறாஞ்சிட்டேன். நான் என்ன சரி எதுவுமே கொடுப்போம்.
ஏய், நானும் உங்க பாட்டி பேசிட மாட்டேன்.
வணக்கம் மகாராணி அம்மா.
வாழ்க வாழ்க,
வணக்கம் இளவரசரே.
நலமோடு வாழ வேண்டும்.
வணக்கம் பெரியவரே.
எனக்கு பெரிய வரியாக்குது. நீ அத்து போய் கோய்கறி கட்டி பெரிய வரியா பெரிய வரியா.
டேய், அதை அறுத்து எடுத்துட்டு போயிட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு ருசியா இருக்குண்டா.
ஏ என்ன என்னடி?
என்னடா? ஏய் என்னடா?
என்ன என்ன
ஆடா லக்காடிக்கு லைட் உணவே பாடிக்கு பல்பு உணவே கூறு கட்ட குக்கல ஓத்தா ரைட்ல வச்சா லெஃப்ட்ல வீங்கடா, லெஃப்ட்ல வச்சா ஆட்டோங்கம்மா.
ரைட்ல வீங்கடா.
ஏய் யாருடா?
அடிங்கம்மா பைபாஸ் என்னடி?
என்னடா?
என்ன மூஞ்சில பூரா விட்டு
ஏய்
ஏய்,
பாக்குறியா?
பூரா
என்னது?
என்ன மச்சான்?
அவங்க அம்மா பைபாஸா?
ஆமாடா.
அவங்க அம்மா பைபாஸ்னா அந்த பைபாஸ்ல நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
நீ வண்டி ஓட்டிக்கோ, நான் ஆறு நம்பிக்கிறேன்.
ஏ, எனக்கு ஒரு டவுட்டு, அவங்க அம்மா ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா எப்படி அடிக்கும்?
என்ன வாய்? ரெண்டு ஆறுனு, ஒன்னு பாப்பா ஒன்னு பிபி.
ஏண்டா எங்க வருது? பாப்பா பிபி. டேய், இப்படிலாம் பேசிட்டு இருக்க கூடாது. நான் ஆடுனா நீ என்ன தருவே?
நான் புல்லா கொடுப்பேன்.
அப்படியா?
ஆமா ஆகட்டும்.
இப்பொழுது இங்க நாட்டில் நடக்கிற அவசரம் கட்டா வர சொல்லுங்க.